தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா
28/12/2024 வாரணாசி என்று சொல்லப்படுகின்ற காசி திருத்தலத்திலே அடியார்கள் எல்லாம் இப்பொழுது சிவபூஜை தீட்சை எடுத்தவர்கள் எல்லாம் அப்பூஜை செய்ய அருகாமையில் கங்கை கரையில் மணலால் சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்து அடியார் பெருமக்கள் பூஜை. முதலில் விநாயகப் பெருமானை எழுந்தருளச் செய்தல். இடியதன் உருவுமை கொளமிகு கரியது வடிகொடுதனதடி வழிபடும் அவரிட கடி கணபதி வர அருளினர் வடிவினர் பயில் வழி வலமுறை இறையே. அடுத்த முருகப்பெருமானை எழுந்தருளச் செய்தல். நங்கடம்பனை பெற்றவள் பங்கினன் தென்கடம்பை திருக்கர கோயிலான் தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. பைரவர் பெருமான் விரித்தவள் கதிர்கொள் சூழும் வெடிபடுத மருகங்கை தரித்ததோர் கோலகால பைரவன் ஆகி வேலும் உரித்துமை அஞ்சக் கண்டு பொன் திருமணி வாய் வெல்ல சிரித்தருள் சேரை சென்னரி செல்வனாரே.
தரித்ததோர் உன் செய்தார் சேரை फोटो ना क्या ग्रुप पर।
நடராஜ பெருமானை எழுந்தருளச் செய்தல். குனித்த புருவமும் கோவை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும் பனித்த ஜடையும் பவளம் போல் மேனியில் வான்மண்ணீரும் இனித்தம்முடைய எடுத்த பொற்பாதம் காணப்பெற்றார் மனித பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே. அம்மை எழுந்தருளச் செய்தல். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளவரியா மனம் தரும் தெய்வ வடிவும் திருமஞ்சில் வஞ்சமிலா தினம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பறிந்தவர்க்கே கணம் தரும்.
நடுங்குது, நடுங்குது.
தையல் நாயகி உடனுரை வைத்தியநாத சுவாமிகள் எழுந்தருளுகிறார், எழுந்தருகிறார், எழுந்தருகிறார். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றெனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இன்றெனக்கு ஆரமுது ஆனாய் கைலை மலையானே போற்றி போற்றி.
கங்கைக்கரையில தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றனக்காரமுதானாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
எந்நாட்டவர்க்கும்
காற்று அதிகமாக இருக்குது. இல்லக விளக்கது இருள் கடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது படரும் காண்பது, நல்லக விளக்கது தமிழ். அங்கே வச்சு ஏற்றி கொண்டாங்க.
அது கொஞ்சம் கற்பூரத்தை வைங்க, கொஞ்சம் கற்பூரத்தை அப்படியே நசுக்கி.
மனுஷா வாய் கொஞ்சம் பவுடர் தொட
பால் அபிஷேகம் மாதிரி இப்போ ஆண் ஐந்து மாடுகிறோம்.
தொடான்னா.
நெய்யும் பாலும் தயிரும் கொண்டு நித்தல் பூசனை செய்யலுற்றார் கையில் ஒன்றும் காணமில்லை கலலடி தொழுது உயினல் ஐவர் கொண்டிங்கு ஆட்டாடி ஆழ்குழி பட்டழுந்த வேர்க்கு உய்யுமாறொன்று அருளி செய்ய போன காந்தன் தலையுறீரே. தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அடுத்ததாக சந்தன அபிஷேகம்.
சிவ சிவ சிவ.
தென்னாடுடைய சிவனே போற்றி. செந்தில்லை மன்றினுள்ளாடி போற்றி.
இன்று
கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் இது அருமறை சிரத்தின் மேலா நிற்பரையோமாகும் திருச்சிற்றம்பலத்து நின்ற பொறுப்புடன் நடம் செய்கின்ற போற்றி போற்றி.
போட்டு அப்படியே.
அப்படியே பாட்டு பாடுங்க ஒரு பாட்டு. தோடுடைய செவியன் விடையேறி மணி சூடி
காடுடைய
சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் உன்னை நான் பணிந்தேத்த அருள் செய்க வீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் தென்னாடுடைய சிவனே போற்றி. மந்திரமாவது நீரே, ஆண்டவனே சுந்தரமாவது நீரே, துதிக்கப்படுவது நீரே, தந்திரமாவது நீரே, நீரே, வாயுமை பங்கன் ஆலவாயான்.
திரு ஆலவாயான் திருநீரே.
அடுத்த பெருமானுக்கு நெய்வேத்தியம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும்
மேனி பூமிசை என் அன்பு ஆளுக்குமாறு கண்ணின்புற இன்னம் பாலிக்குமோ இப்பிறவியே.
நம்பாலிக்கும் மாறு கண்டு முன்புற இன்னம்பாலிக்கும். எல்லாம் வல்ல பெருமானுடைய திருவடிக்கு யாத்திரை சிறப்பாக அமைய வேண்டும். புனித காசி யாத்திரையும் அயோத்தியா மற்றும் திரிவேணி சங்கம் யாத்திரை முடிந்து அடியார்களுடன் ஆரோக்கியத்தோடு இல்லம் திரும்பி அனைவருக்கும் அருள் கிடைக்க வேண்டும் என்று, எந்த தடைகள் இருந்தாலும் தடைகள் நீக்க வேண்டும் என்று. மறையுடையாய் தோளுடையாய் வாசடை மேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்சகனே என்று உன்னை பேசினார் குறையுடையார் குற்றம் கூறும் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர்கடையார் நெடுங்களம்
யா தோளுடையாய் வாசடை மேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்சகனே என்று உனை பேசினல்லால் குறையுடையார் கொள்கையினால் நிறைவுடையார் மேயவனே.
எல்லோருக்கும் அஞ்செழுத்து துணையாக இருக்க வேண்டும் என்று சொற்றுணை வேதியன் சோதி வானவன் பொற்றுணை கற்றுணை கூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது வாழ்கந்தனர் வானவரானினம் தீயது எல்லாமரநாமமே சூழ்க வையகமும் துயர் தீர்கவே. பெருமானுடைய திருச்செவிக்கு போற்றி, ஈசனடி போற்றி,
போற்றி சிவன் சேவடி போற்றி.
போற்றி, போற்றி,
போற்றி
போற்றி,
ஆராத இன்பம் அருளுமலை
போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா காவாய் கனகத்திரளே போற்றி.
போற்றி.
வான்முகில் வளாது பெய்க, மலி வளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, தத்தமும் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக. கைலாய பரம்பரையில் சிவஞான போதநெறி காட்டும் என்னை பயில்வாய்மை மெய்கண்டார் சந்ததிக்கோர் மெய்ஞான பானுவாகி குயிலாரும் பொழில் திருவாவடுதுறைவாழ் குருநமச்சிவாய தேவன் மயிலாதி பரம்பரையோர் திருமரபு இல்லக விளக்கது இருள் கடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, வல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. சிவா தென்னாருடைய சிவனே போற்றி. வாங்க சிவா, எல்லாம் வாங்கிக்கோங்க, கையட்டை வாங்கிக்கோங்க. 28/12/2024 வாரணாசி என்று அழைக்கப்படுகின்ற காசி இதில் இங்கே நாங்கள் இருக்கிறோம். பனாரஸ் என்று அதற்கு ஒரு பெயர் உண்டு. இந்த கங்கை கரையில் இப்பொழுது இன்று அடியார் பெருமக்கள் நெய்வேலி, திருச்சி, பெரம்பலூர், திருப்பூர் அடியார்கள்லாம் வந்திருக்கோம். இப்போ கங்கை கரையில் மறுகரைக்கு சென்று அங்கே நீராடி விட்டு நம்மளுடைய நெய்வேலி சிவாச்சாரியார் அவர்கள் வந்திருக்காங்க. அவர்கள் தலைமையில் இப்போ அடியார் பெருமக்களுடைய மூதாதையர்களுக்கு திதி மற்றும் தர்ப்பணம் எல்லாம் கொடுத்துட்டு அங்கே நீராடி கொடுத்துட்டு அப்படியே சுற்றி பார்க்க இருக்கிறோம். கங்கை கரையினுடைய 64 கேட்டையும் பார்த்துட்டு நாங்கள் இப்போ வர இருக்கிறோம். இந்த போட் கிளம்பி விட்டது. தென்னாடுடைய சிவனே போற்றி, தவர்க்கும் இறைவா போற்றி. இந்த போட் ஆன் செய்து விட்டார் சிவா. விஜயகுமார் சார், மறுகரை நோக்கி போட் சென்று கொண்டிருக்கிறது. அந்த பார்க்குறோம், மறுகரைக்கு வந்துட்டோம், இறங்க போகிறோம். காலையில் அந்த பறவைகள்லாம் வருது. அற்புதமாக சூரிய பகவான் காலையில் கிழக்கு நோக்கி எழுந்திருக்க கங்கைக்கரையில் இப்போ நீராடிவிட்டு நமது அடியார்கள்லாம் வந்து கொண்டிருக்கின்றோம். சிவா ஐயா, எடுக்கிறீங்களா?
ஐயா என்ன
லிங்கம் பண்ணுறீங்களா?
பூஜை பண்ணுனா பண்ணுங்க, நான் எடுக்கிறேன். பூஜை பண்ணுறீங்க, சிவ பூஜை பண்ணுறேன்னா பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே உட்காருங்க, நான் எடுக்கிறேங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஐயா ஆரம்பிக்கட்டும், பின்னால் வாங்க. ரெடியா
நான் எடுத்து கொடுங்கய்யா.
ஐயா? தெரியுங்கய்யா, நீங்கள் எடுக்கிறீங்களா? அண்ணா நீங்கள் எடுங்க. ஐயா உங்களை தான் எடுக்கிறேன்.
இங்கே போகக்கூடாது, இங்கே நிற்கணும்.
ரெடியா?
நான் பேசுறதெல்லாம் கேட்கணும்.
கட்டாங்க இவங்கள சைடில்.
சிவபூஜை முடித்துவிட்டு இப்பொழுது போட்டில் திரும்பி கொண்டிருக்கிறோம். 64 காட் இப்பொழுது சுற்றி பார்த்துவிட்டு 64 காட் கங்கை அப்படியே மேகமூட்டமாக பனிமூட்டமாக இருக்குது. பனிக்காலம் மிக அற்புதமாக இருக்குது. பாருங்க, இந்த காலை பொழுதுல எவ்வளவு கூட்டம், திருக்கூட்டம், பக்த கோடி. ஒவ்வொரு வழித்தடம் காட் அற்புதமாக ஒவ்வொரு வழித்தடம் இந்த மாதிரி இறங்கி வந்து நீராடுற தலத்தை தான் காட் என்று சொல்கிறோம். காண கண்கொள்ளா காட்சி வேண்டும். கங்கையிலே அன்பர்கள் எல்லாம் வந்து புனித நீராடி தங்களுடைய பாவங்களை எல்லாம் போக்கி அந்த தேகத்தை தூய்மைப்படுத்தி உள்ளத்தையும் தூய்மைப்படுத்தி இறைவனிடத்திலே இந்த ஜென்மத்திலே செல்ல வேண்டும் என்ற ஆர்வத்தோடு கங்கையை நீராடுவதற்காக வர்றாங்க. பாருங்க, எவ்வளோ பேர் நீராடிட்டு இருக்காங்க கங்கையில். இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் பல்வேறு நாட்டு இருந்தும் வாழ்வில் ஒரு முனையேனும் காசி விஸ்வநாதரை தரிசனம் செய்யவில்லை என்றால் பிறந்தது வீண். அதுபோல தெற்கே நடராச பெருமானை தரிசனம் செய்யவில்லை என்றால் பிறந்தது வீண். சேக்கிழார் பெருமான் தன்னுடைய புராணத்திலே இரண்டாவது பாடலிலே ஊனடைந்த உடம்பின் பிறவியே தானடைந்த உறுதியை சாருமா தேனடைந்த மலர்பொழில் தில்லையுள் மானடஞ்செய் மரதர் பொட்டால் தொடர என்று அற்புதமாக பிறவியினுடைய நோக்கத்தை கூறியிருப்பார். ஞானசம்பந்த பெருமான் சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் என்று அற்புதமாக சொல்வார். ஞானசம்பந்த பெருமானுடைய வாக்குப்படி நம்ம காசி விஸ்வநாதருக்கு அர்த்த ஜாமத்திலே சுடலை பொடி அபிஷேகம் நடக்கும். அதே போல் நேபாளத்தில் பசுபதீஸ்வரருக்கும் சுடலை பொடி அபிஷேகம் நடக்கும். இதெல்லாம் பார்க்குறோம். கங்கையில் அற்புதமான ஒவ்வொரு வழித்தடங்களையும் காட்டிக்கொண்டு நம்முடைய போட்டு டிக்பட்டா காட். ஒவ்வொரு நுழைவாயில் கங்கையில் நீராடுவதற்காக இருக்கக்கூடிய நுழைவாயிலை காட் என்று சொல்கிறாங்க. அந்த காலத்தில் ஒவ்வொரு அரசர்களும் பாபு வாண்டே காட் என்று சொல்கிறாங்க. அரசர்களும் ஒவ்வொரு கங்கையிலே ஒரு இடத்தை பிடித்து அவர்கள் பராமரித்து வந்த வழக்கம் உண்டு. சூரிய ஒளியை மேகங்கள் மறைப்பது போல இறைவனுடைய திருவருளையும் நமக்கு உலக போகம் மறைக்கிறது. குருநாதருடைய அருளாலே வெளிப்பட்டு வாழும் காட்டி வழிகாட்டி என்று மாணிக்க வாசகர் சொல்லுவார். இந்த உலகத்திலே பிரபஞ்சத்திலே தான் இறைவன் கலந்திருக்கிறார். பிரபஞ்சம் தெரியும் பொழுது உலக இறைவன் நமக்கு புலப்பட மாட்டார். இறைவன் புலப்படும் பொழுது பிரபஞ்சம் நமக்கு புலப்படாது. அதுபோல எல்லாவற்றிலும் இறைவன் அனைத்திலும் கடந்தும் அனைத்திலும் கலந்தும் சக்தியாக இருக்கிறார்.
அந்த காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்தை வியந்து பாடியிருப்பார் மாணிக்க வாசக பெருமான். அண்ட பகுதியின் உண்டை பிறக்கும் அளப்பெருங்கருணையின் வளப்பெருங்காட்சி. அற்புதமான காட்சி. நம்மளுடைய திருப்பனந்தாள் மடத்திற்கு சொந்தமான தமிழ் முறைப்படி பூஜை நடைபெறுகின்ற கேதார் காட் என்று சொல்லக்கூடிய கேதார்நாத் போன்ற ஒரு திருமேனியை கொண்டு இங்கே ஆட்சி செய்வதனாலே இதற்கு கேதார் காட் என்று பெயர். பாருங்க, தமிழிலே சிவசிவா என்று பொறிக்கப்பட்டுள்ளதை நாம் பார்க்க முடிகிறது. சிவ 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 தமிழிலே பொறிக்கப்பட்டுள்ளதை நாம் பார்க்கிறோம். சிவ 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 சிவா சிவ சிவா கேதார் காட். கங்கைக்கரையிலே கேதார் காட். எவ்வளவு அன்பர்கள் இருக்காங்க பாருங்க. கேதார் காட் எல்லாரும் பாதுகாப்பு சாக்கெட் அணிஞ்சு போகிறாங்க. பக்கத்திலே ஹரிச்சந்திரா காட் வருகிறது. இங்கே சுமார் நாளைக்கு 2000 சடலங்கள் எரிக்கப்படுவதாக சொல்கிறாங்க. பாருங்க, அற்புதமாக ஹரிச்சந்திரா காட்டில் பிணங்கள் எரிக்கப்பட்டு அது அப்படியே ஆற்றில் கலக்கப்படுவது தெரிகிறது. அந்த சுடலை இதுதான் ஹரிச்சந்திரா காட்.
ஹரிச்சந்திரா காட் பழைய முறையில் தான் இங்கெல்லாம் எரிக்கப்படுகிறாங்க. விறகுகள் வைத்து தான் எரிக்கிறாங்க. மெஷினோ எதுவும் கிடையாது, எல்லாம் விறகு வைத்து தான் சாம்பல் எரிக்கப்படுகிறது. ஹரிச்சந்திரா காட் அப்படியே கோட்டை திருப்பிட்டாங்க, திருப்பி கொண்டிருக்காங்க. பசுபதீஸ்வரர் நேபாளத்தில் இருக்கக்கூடிய அவருடைய திருநாமம் கொண்டு இந்த கேட் இருக்கிறது. அதுக்கு பக்கத்தில் இப்போ புதுசாக கட்டப்பட்ட நம்மளுடைய கோயிலினுடைய காட், விஸ்வநாதர் காட் இந்த இருக்கு பாருங்க. இந்த படி புதுசாக கட்டுறாங்க. மணிகர்ணிகா காட்டில் பாதி இடத்த வாங்கி இப்போது இந்த விஸ்வநாதர் காட் கட்டிருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் மணிகர்ணிகா காட் பிணங்கள்லாம் எரிச்சிட்டு இருக்கிறத பார்க்குறோம்.
வேற எங்க போறாங்க? திரும்பி அதே இடத்துக்கு போறோம்.
சிவா சிவா நுழைவாயில் மணிகர்ணிகா காட் அருகாமையில் விஸ்வநாதர் நுழைவாயில் மக்கள் சென்று வருவதை நாம் பார்க்குறோம்.
ஓ, எல்லாமே அந்த விறகெல்லாம் அதுக்கு தான் போல இருக்குண்ணே.
போட்டு இறங்கும் போது கரைக்கு வருது போட்டு.
எப்ப நேத்து கங்காரதி நடந்த இடம் இதான்.
அற்புதமான நுழைவாயில்.